முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தமிழ் இணையம் தொன்னூற்று ஒன்பது மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது தமிழ்நாடு அரசு புது யுகத்திற்கு ஏற்றாற்போல தமிழ் மொழியும் புத்தொளி பெற்று வளர வேண்டும் என்ற நோக்கத்தில் பன்னாட்டு கணித்தமிழ் மாநாட்டை நடத்துகிறது. இந்த மாநாடு இன்று தொடங்கி வரும் பத்தாம் தேதி வரை சென்னை நுங்கம்பாக்கம் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் உலக நாடுகளின் மொழி அறிஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பங்கேற்கிறார்கள். வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் தமிழின் நிலை குறித்து ஆராய்தல், விவாதித்தல், புதிய சிந்தனைகளை உருவாக்குதல், இளம் திறமைகளை அடையாளம் காணுதல் உள்ளிட்ட இலக்குகளோடு நடைபெறும் இந்த பன்னாட்டு கணித்தமிழ் மாநாடு இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலங்களும் எடுக்காத முன்னெடுப்பு என்று அமெரிக்காவைச் சேர்ந்த ஸ்டீவன்சிஸ் எல் எல் சி நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி மணி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாநாட்டிலேயே முதலமைச்சர், அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த வரக்கூடிய ஒரு மாபெரும் தொழில்நுட்பத்தால் இந்தியாவில், தமிழ்நாட்டில் தமிழர்கள் மிக பெரும் நிறுவனங்களை உருவாக்குவார்கள் என்று எதிர்பார்த்தார். இந்த மாநாடு கணித்தமிழுக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சியை கொடுத்ததோ அதே போல் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்றவாறு தமிழை தகவமைத்து, தமிழர்களை தகவமைத்து ஒரு பெரிய பாய்ச்சலை உருவாக்கி தமிழ்நாட்டை வளர்க்க வேண்டும், தமிழர்களை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த மாநாடு கூட்டப்படுகிறது. அதில் ஒரு மிக பெரும் பாய்ச்சலை உருவாக்குவதற்கு தனி மனிதர்களால் செய்ய முடியாது, தனி நிறுவனங்களால் செய்ய முடியாது, ஒரு அரசால் தான் செய்ய முடியும். அத்தகைய முயற்சியில் இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாடு தான் முதலில் இதில் களமிறங்கியிருக்கிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்காவிலிருந்து பல அறிஞர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள், ஐரோப்பாவிலிருந்து வருகிறார்கள், சிங்கப்பூர், இலங்கை, மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்தும் பெரிய அறிஞர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கும் முன்னணியில் இருக்கும் மொழியியல் வல்லுநர்களும் தொழில் முனைவோர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நாம் பேசும்போது அதை கணினி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கணினிக்கு நாம் தமிழை கற்பிக்க வேண்டும். நாம் பேசிக்கொண்டிருக்கும்போது என்ன சொல்லி நிற்கிறியா என்பதையும் அது புரிந்து கொள்ள வேண்டும், என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா என்பதையும் அது புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டுக்கும் ஒரே பொருள்தான் என்று அது புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல் அது திருப்பி நம்மிடம் சொல்லும்போது நாம் எந்த மொழியில் கணினியோடு உரையாடினோமோ அதே மொழியில் அது திருப்பி சொன்னால்தான் நமக்கு புரியும். அதற்கேற்றவாறு கணினிக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.